ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். மலையாள கலங் மலையாளக்காரங்களுக்கெலாம் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஓணம் பண்டிகை அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு டிப்ஸு கொடுக்கலாம், ஒரு அழகான டிப்ஸு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன் அந்த டிப்ஸு, பியூட்டி டிப்ஸு. இப்போ வந்து வெளியில் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ரொம்ப பேர் வந்து இப்போ பண்டிகை வருது, ஒரு கல்யாண நாள் வருது, ரிசப்ஷன் வருது, இப்போ எல்லாமே வந்து ஃபெஸ்டிவல் டைம் தான் வந்துகிட்டே இருக்குது. இப்போ ஆவணி மாதம் தானே எல்லாம் கல்யாணம் வரும், ரிசப்ஷன் வரும், எல்லா ஃபங்க்ஷன் வரப்போகுது. அதனால் வந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன், ஒரு பியூட்டி டிப்ஸு. ஃபீ இப்போ வந்து வெ வெளியில் வந்து கிளம்பாமல் இருக்கணும். இப்போ வந்து வெளியில் நீங்கள் இந்த இதை போட்டுட்டு வெயில் வெயில் வெயிலுக்கு நீங்கள் போகக்கூடாது. அது என்னென்னா வெண்ணெய் இருக்குல்ல, நல்லா வெண்ணெய் வந்து நல்லா வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. கழுத்தும் அந்த ஃபேஸுக்கும் நல்லா வெண்ணெய் வெண்ணெய் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து வீட்டிலேயே தான் இருக்கணும். அது ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே நீங்கள் வச்சுருக்கணும். இதை வச்சு அப்புறம் வாஷ் பண்ணிக்கணும். அந்த வெண்ணெய் வந்து நல்லா வந்து மசாஜ் மாதிரி பண்ணி ஃபேஸில் கழுத்துலேயும் நல்லா மசாஜ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அப்புறம் பின் பின்பு வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. இப்படி பண்ணும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் வெளியில் போவே போகவே கூடாது. அது வெயில் காலத்தில் வெயில் இருக்கும் போது நீங்கள் போகவே கூடாது. அப்படி போனீங்கன்னா ஸ்கின்னு வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடும். அதனால் வீட்டில் இருக்கிறவங்க இது பண்ணுங்கள். எப்போவுமே நீங்கள் வெளியில் அடிக்கடி போகிறவங்க இந்த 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 டிப்ஸ் வந்து நீங்கள் பண்ண வேண்டாம். அடுத்தது வந்து பாசிப்பருப்பு எலுமிச்சை பழம் சாறு, இதை ரெண்டையும் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு பாசிப்பருப்பு பவுட்ரு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு லெமன் ஜூஸ் போட்டு நல்லா ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ரெண்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. நல்லா நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா அது வந்து ஃபேஸில் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பு எலுமிச்சை பழச்சாறும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு ஒரு மணி நேரம் கரெக்டாக ஒரு மணி நேரம் நீங்கள் அப்படியே அது வந்து ட்ரை ஆக வரைக்கும் ஒரு மணி நேரம் நீங்கள் காய விடணும். அப்புறம் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வார்ம் வாட்டரில் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ணிங்கன்னா அவ்வளோ வந்து நிறம் மாறும். அதே மாதிரி பளபளப்பாக இருக்கும். நீங்கள் ஃபே மேக்கப் போட்டால் கூட நீங்கள் ஒரு லிப்ஸ்டிக்கும் ஒரு ஐலைனரும் ஒரு மஸ்காரா போட்டாவே போதும், ஐப்ரோ போட்டாவே போதும், அதே உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். மேக்கப் போடுறவங்களுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். மேக்கப் போடாதவங்க வந்து இது நீங்கள் விரும்புனீங்கன்னா இதை அடிக்கடி போட்டுக்கோங்க. அதாவது ரொம்ப வந்து உங்களுக்கு மேக்கப் வேண்டாம், எனக்கு மேக்கப்பே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க லைட்டாக லிப்ஸ்டிக் போட்டு ஐலைனர், மஸ்காரா, ஐப்ரோ போட்டிங்கன்னா போதும். இந்த டிப்ஸு நான் சொல்கிற டிப்ஸு நீங்கள் ப பண்ணிங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.